உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் வாசகர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பிரித்தானியா செல்ல முயன்ற இருவர் கட்டுநாயக்கவில் கைது, வெளியான அதிர்ச்சி பின்னணி. மொட்டு மீண்டெழுமென்ற நம்பிக்கையில் மகிந்த. அரகலய போராட்டம் குறித்து உண்மையை அம்பலப்படுத்திய முன்னாள் ராணுவ தளபதி. குறுக்கு வழியில் தமிழரசு கட்சிக்குள் வந்தவர்களால் தலைவலி, குமுறும் மாவை. ஒவ்வொரு நொடிக்கும் இருவர் உயிரிழப்பார்கள், அதிர்ச்சியை ஏற்படுத்தும் அறிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
இனிதே மலர்ந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாளான இன்று உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் வாசகர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு எதிர்பார்ப்புகள், கனவுகள், லட்சியங்களோடு புதிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கியுள்ளது. அனைவரின் மனங்களிலும் இன்பமான நிகழ்வுகளையும் வெற்றிகரமான நாட்களையும் அளிப்பதோடு பொருளாதார முன்னேற்றத்தையும் வழங்கும் ஆண்டாக இந்த புதிய ஆண்டு அமைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். போலியான இலங்கை கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நேபாளத்தின் காட்மாண்டு ஊடாக பிரித்தானியாவிற்கு செல்ல முயன்ற இலங்கையர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவர் மட்டக்களப்பை வசிப்பிடமாக கொண்ட முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. நேபாளத்தின் காட்மாண்டிற்கு செல்ல இருந்த இந்தியன் ஏர்லைன்ஸின் ஏ ஐ இருநூற்றி எண்பத்தி இரண்டு விமானத்தில் செல்வதற்காக அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். அவர் அனைத்து விமான அனுமதிகளையும் முடித்துவிட்டு குடியேற்ற விடயங்களுக்காக குடிவரவு அதிகாரிகளிடம் வந்தபோது அந்த அதிகாரிகள் அவரது சந்தேகத்திற்குரிய நடத்தையை கவனித்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அங்கு தெரியவந்த உண்மைகளின்படி அவரது பயணப் பொதிகளை ஆய்வு செய்த போது அவரது சுய விவரங்கள் உள்ளிட்ட புகைப்படத்துடன் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போலி இலங்கை கடவுச்சீட்டும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தயாரிக்கப்பட்ட போலி இலங்கை கடவுச்சீட்டை தன்னுடன் வைத்திருந்த நபரொருவர் அனைத்து விமான நிலைய அனுமதிகளையும் முடித்துவிட்டு இந்திய விமானத்திலும் உள்நுழைந்ததாக தெரிய வருகிறது. இதன்படி குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி படுதோல்வி அடைந்துவிட்டது. அதற்கினி எதிர்காலம் இல்லை என்று எவரும் கனவு காணக்கூடாது. எமது கட்சி விரைவில் மீண்டெழும் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியை எவராலும் சிதைக்க முடியாது. அது மீண்டெழும். எதிர்வரும் தேர்தல்களில் எமது கட்சி பலத்தை காட்டும். பொய் வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். மொட்டு கட்சி தற்போது ஆட்சியில் இல்லாததன் அருமையை மக்கள் உணரத் தொடங்கிவிட்டனர். எமது கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும். மக்கள் நிம்மதியாக வாழும் சூழலை ஏற்படுத்துவோம் என்று கூறியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அரகலய போராட்டம் எனது உண்மையான நண்பர்கள் மற்றும் உண்மையான எதிரிகள் யார் என்பதை வெளிப்படுத்தியது என்று ஓய்வு பெற்ற ராணுவ தளபதி சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க ஞாபகத்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற சவேந்திர சில்வாவின் பதவி விலகும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தினால் ஏற்பட்ட குழப்ப நிலை எனது இராணுவ வாழ்க்கையில் ஒரு சிக்கலான கட்டமாகும். இது எனது உண்மையான நண்பர்கள் மற்றும் உண்மையான எதிரிகள் யார் என்பதை காட்டிக் கொடுத்துள்ளது. இராணுவம் என்பது ஒரு உத்தியோகபூர்வ ஆயுதப்படையாகும். இது வெளியில் அல்லது உள்நாட்டில் அரசுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் மக்களை பாதுகாக்க தயாராக உள்ளது என்றும் அவர் கூறினார். அரகலய போராட்டத்தின் போது ஆர்ப்பாட்டக்காரர்களை கட்டுப்படுத்த இராணுவத்தினர் குறைந்தபட்ச அதிகாரத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டேன். எந்த ஒரு சாதாரண அப்பாவி குடிமகனும் இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் இறப்பதை நான் விரும்பவில்லை. நிராயுத பாணியான மக்களுக்கு எதிராக அதிகாரத்தை பயன்படுத்தும் ஒருவனாக இருக்க நான் விரும்பவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை அதிகார வெறிபிடித்த ஆட்சியாளர்கள் கூறுவது போல் அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும் என்ற தீய நோக்கம் என்னிடம் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலர் இலங்கை தமிழரசு கட்சியை முடக்குவதற்கு திரைமறைவில் சதி முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர்களே எனது தலைவர் பதவியை பிடுங்குவதில் குறியாக இருந்தார்கள் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் தற்போதைய நிலைமை குறித்து ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் இவ்வாறு கூறினார். குறுக்கு வழியில் தமிழரசு கட்சிக்குள் நுழைந்தவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கட்சி இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அவர்களின் சுயநல நடவடிக்கைகளால் தான் நமது கட்சி பலவீனமானது என்றும் அவர் கூறினார். உலக மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு தினத்தில் எட்டு தசம் சைபர் ஒன்பது பில்லியனாக இருக்கும் என்று அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்புத்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்புத்துறை அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலக மக்கள் தொகை எழுபத்தி ஒரு மில்லியனாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எழுபத்தி ஐந்து மில்லியன் மக்கள் உயர்ந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்கள் தொகை உயர்வு சைபர் தசம் ஒன்பது சதவீதமாக குறைவடைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதல் ஒவ்வொரு நொடிக்கும் சராசரியாக நான்கு தசம் இரண்டு குழந்தைகள் பிறக்கும் என்றும் இருவர் உயிரிழப்பார்கள் என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. மேலும் அமெரிக்காவை பொறுத்தவரை புத்தாண்டு தினத்தில் அமெரிக்க மக்கள் தொகை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியனாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அமெரிக்காவில் ஒவ்வொரு ஒன்பது வினாடிக்கும் ஒரு பிறப்பும் ஒவ்வொரு ஒன்பது தசம் நான்கு வினாடிக்கு ஒரு இறப்பும் ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் வாசகர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பிரித்தானியா செல்ல முயன்ற இருவர் கட்டுநாயக்கவில் கைது, வெளியான அதிர்ச்சி பின்னணி. மொட்டு மீண்டெழுமென்ற நம்பிக்கையில் மகிந்த. அரகலய போராட்டம் குறித்த உண்மையை அம்பலப்படுத்திய முன்னாள் ராணுவ தளபதி.
குறுக்கு வழியில் தமிழரசு கட்சிக்குள் வந்தவர்களால் தலைவலி, குமுறும் மாவை. ஒவ்வொரு நொடிக்கும் இருவர் உயிரிழப்பார்கள், அதிர்ச்சியை ஏற்படுத்தும் அறிக்கை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.